நாம இது ஏதோ ஒரு வகையில நம்ம கொண்டாட மாட்டோமா நினைச்சிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம எல்லாரும் வந்து கலந்துக்கினது சிறப்பிச்ச மாதிரி. அந்த மாதிரி சிங்களகாரம்பட்டியில வந்திருக்காரு நம்ம கிருஷ்ணன் என்னுடைய
சொன்னதுக்கு எனக்கு இந்த ஒரு நாலேஜ் வந்ததுக்கு அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே இது வந்து இப்படி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ண கன்னடி சாருக்கும் இதற்காக உறுதுணையாக இருக்கின்ற அதியமான் கல்லூரி சேர்ந்த கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் திரு குப்புசாமி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற விவசாயிகள் பெருமக்களுக்கும் விவசாய ஊக்குவிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கின்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். அதே போன்று நாளைய இந்தியாவில் குறிப்பாக விவசாய
மதிப்பிற்கு அவருடைய மிகப்பெரிய இன்னைக்கு வந்து இன்னைக்கு மினிஸ்டர் வந்துட்டாங்க. அந்த பணியிலையும் நம்ம தென்னை விவசாயிகளை சிறப்பிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அவருடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இங்க வருகை புரிந்திருக்கோம். எமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விவசாயி, மிகப்பெரிய விவசாயி, நமது சட்டமன்ற உறுப்பினர், நம் மண்ணின் மைந்தன், பர்கூர் சட்டமன்ற எம்எல்ஏ மதியழகன் அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நமது ஒன்றிய செயலாளர், மதிப்பிற்குரிய தென்னை விவசாயினா நான் முதல்ல அவரை அறிமுகப்படுத்தணும், அண்ணனை வர சொல்றேன். மாவட்ட விவசாய அணி தலைவர் அவர்களையும், அஸ்லாம்பை அவர்களையும், ராஜா அவர்களையும், இன்னும் வந்திருக்கின்ற நமது கோட்டப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும், நம்மளுடைய ரஜினி செல்வம் அவர்களையும், இன்னும் திருமால் அவர்களையும், பிரபு அவர்களையும், இன்னும் ஒரு சிலரது பேர் ஏதாவது விட்டுருந்தா நீங்க மன்னிச்சிருங்க. அத்தனை பேரையும் இந்த உலக தேங்காய் தினத்தை முன்னிட்டு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தமிழ்நாட்டில் 5 லட்சம் ஹெக்டேர்ல வந்து தென்னை பயிரிடுறாங்க. ஏறக்குறைய 13 கோடி தென்னை மரம். அந்த 13 கோடி தென்னை மரத்தை கடந்த 60-70 ஆண்டுகளாக அந்த விதை தேங்காயும் செடியும் கொடுக்குற இடம் தான் இந்த அரசம்பட்டி. இந்த உண்மையை நம்மளுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் இடத்துல பிப்ரவரி 15, 2023 அன்னைக்கு கலாய்வில் நம்ம எடுத்து சொன்னோம். உடனே அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில அரசம்பட்டி தென்னைக்கு புவிசார் குறியீடு பெற்றுத்தர நடவடிக்கை அப்படின்றத வேளாண்மை துறை அமைச்சர் வந்து அறிவிச்சாரு. அந்த பெருமை நமது சட்டமன்ற உறுப்பினரை தான் சேரும். ஏன்னா அவர் இல்லாத இதை வந்து நடைமுறை சாத்தியம் கிடையாது. அவர்கிட்ட நான் பல முறை பல விஷயத்தை நான் வந்து எடுத்து சொல்லி இதை நம்ம நடைமுறை படுத்தி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாவட்டம் வந்து மாங்கனி மாவட்டம் மட்டும் இல்லை, இந்த தேங்காயினுடைய தாயே இதுதான், இந்த அரசம்பட்டி தான். இந்தியாவில் 11 மாநிலங்கள்ல கடந்த 60-70 ஆண்டுகளாக விதை தேங்காவும் செடியாகவும் கொடுத்துட்டு வர்றதே நாம தான். பொள்ளாச்சி எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம தேங்காய்னாவே ஏதோ பொள்ளாச்சின்னு நினைச்சுக்கிறாங்க, கொங்கு மண்டலம் நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம தான் அதுக்கு வந்து முதல் இடம் அப்படின்றத நிரூபிக்கின்ற வகையில தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு எளிய விவசாயின்ற முறையில இங்க இருக்கிற விவசாய பெருமக்களை, இந்த சுற்றுப்பக்கம் இருக்கிற 5 கிராம பஞ்சாயத்து தலைவர்களையும் கூப்பிட்டு நம்ம செஞ்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு மதிப்பளிச்சு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, இந்த தேங்காய் உற்பத்தி பண்றவங்க மட்டும் ஒரு கை இல்ல, ஒரு கண் இல்ல, இந்த தேங்காயை உரிக்கிறவங்க, தேங்காயை பாவுக்கிறவங்க, தேங்காயை வெட்டுறவங்க, இவங்களையும் மதிப்பளிக்கணுன்ற முறையில சட்டமன்ற உறுப்பினர் கையில அந்த தேங்காய் உரிக்கிறவங்களை இன்னைக்கு வந்து கௌரவிக்கின்ற முறையிலையும், வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு மாணவனுக்கு ஒரு தேங்காய் செடின்ற முறையில 1 ஸ்டூடெண்ட் 1 ட்ரீன்ற ப்ரோக்ராமையும் அவர் கையால நம்ம செய்ய போறோம். அதனால ஐயா அவர்கள் இந்த தேங்காய் தினத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை செய்து கொடுக்கணும்னு நான் உங்க சார்பா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணீர் என்று ஒரு பாடல் வரும். ஆக பிள்ளை தராத ஒன்றை கூட அந்த தென்னை தருகிறது. நான் ஒரு முறை JK நர்சரிக்கு சென்று புலியூரிலே அதில் ஒரு அம்மா வேலை செய்து கொண்டிருக்கிறதாக செழுமையாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது கூத்தங்கரிலே குடியிருந்த அந்த சூழல், அது தென்னங்கன்றுடைய அமைப்பு, தென்னை நம்முடைய ஒரு சுகவாசம் நமக்கு கிடைக்கப் போகிறது என்கின்ற உணர்ந்து அதை அங்கே செய்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தென்னை உருவான வரலாறு என்பதையெல்லாம் அண்ணன் சொன்னார்கள். இதையெல்லாம் இந்த தென்னையை பற்றி குறைவுதான். ஆனால் ஆங்கில புத்தாண்டு என்று வருகிற போது பார்த்தோம் என்று சொன்னால் சாலைகளெல்லாம் விளம்பரம்
ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சுட்டு ஒரு மதிய உணவோட நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டு இருக்கிறாரு. அதோட நிறைவு பண்றதுக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கிறேன். தேவேந்திரன் அண்ணார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுமாறு அழைக்கின்றேன். அவரை சிறப்பிக்குமாறு சாதிக் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
நிறைந்த சூழலில் நாட்டிற்கும் நமது வீட்டிற்கும் நமது உடலுக்கும் தருகின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த தென்னை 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 என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் இருங்கள். அதிலே என்ன வரும் என்று சொன்னால் எண்ணெய் எண்ணெய் என்று வந்து கொண்டே இருக்கும். அந்த எண்ணெய் என்பது மனிதனுக்கு இன்றியமையாதது. குழந்தை பிறக்கிற போது குழந்தைக்கு என்ன வச்சுங்களா என்று கேட்பார்கள். அதே குழந்தை வளர்ந்து மனிதனாகி அல்லது பெண்ணாகி அல்லது ஆணாகி உருவாகி வளர்ந்தவர் இறக்கிற போது அந்த இறப்பு சடலத்தின் மீது எண்ணெய் வைத்தீர்களா என்று கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு எண்ணெய் என்பது ஒரு உயர்ந்த நோக்கமுள்ள வாழ்க்கையிலே ஒன்றுபட்டு உடல் இருக்கிற ஒரு பொருளாகும். அந்த பொருளை உருவாக்கி தருகிற எண்ணெய், இந்த தென்னை என்பது வேர்க்கடலை என்று கொண்டால் நிலத்தில் விளையும். வேறு பயிர்கள் எடுத்து ஆமணக்கு என்று சொன்னால் குட்டையாக இருக்கும். ஆனால் தென்னை என்பது உயர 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 அந்த தென்னைக்கு அதில் இருக்கிற எண்ணெய்க்கு மரியாதை கூடும். அப்படிப்பட்ட ஒரு தென்னையை நம் வாழ்நாளிலே வளர்ப்பது என்பது மிக கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு. ஒரு படத்திலே கூட சொல்வார்கள், எங்க ஊர் ராஜா படத்திலே.
உள்ளவைகள் இப்போ எல்லாம் வந்து விவசாயிகளுக்கு தெரியறதில்லை. அதாவது நம்ம நாட்டில் வந்து அதுக்கான தொழில்நுட்பம் கூட கிடையாது. இளநீர், இந்த மாதிரி நார், அதே மாதிரி கார்பனு, தேங்காய் பால், இதெல்லாம் வந்து உலக அளவில் நிறைய டிமாண்ட். உலகெங்கும் இன்று நம்ம இடத்துல மட்டும் இல்லை, உலகெங்கும் இன்று உலக தென்னை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏன்னு சொன்னால் தென்னை இருக்குது. ஆனால் தென்னை விவசாயம் வந்து எப்படி இருக்கான்னா
பெயரும் புகழும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என வாழ்த்தி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
கென்னடி அவர்களே, கல்லூரியிலே வந்திருக்கக்கூடிய வேளாண் அதியமான் வேளாண்மை கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்கள் பேராசிரியர்களே, மாற வேண்டும் என்றால் அது ஒரு விழிப்புணர்ச்சி வர வேண்டும். தென்னையினுடைய மதிப்பு கூட்ட பொருள்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. சொன்ன மாதிரி உலக அளவிலே வந்து தேங்காய் பால்
இந்த மாதிரி இருக்குது என்று வெளியுலகத்துக்கு இந்த பகுதிக்கு காட்டிய ஒரு பெருமை கென்னடி அவர்களுக்கு உண்டு. ஆகையால் தென்னை விவசாயிகள் இந்த
அதியமான் கல்லூரியினுடைய மேலாளர், ஓய்வு பெற்ற வேளாண் அதிகாரி குப்புசாமி ஐயா அவர்கள் இரண்டு வார்த்தை பேசுங்க.